சினிமா வசனமெல்லாம் பேசுகிறார் விஜய் தான் பாஜகவின் சி டீம் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தொடங்கி வைத்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் எஸ்ஐஆர் பணிகள் குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எஸ்ஐஆர் பணியில் தொண்ணூற்றி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். பத்து நாட்களுக்குள் வாக்காளர் பட்டியல்களை சரிபார்த்து உண்மையிலே வாக்காளர் பட்டியல் நீக்கப்பட இருக்கிறார்களா இல்லை வேண்டுமென்றே விட்டிருக்கிறார்களா என நிச்சயமாக கண்டுபிடித்து சொல்கின்றோம். நகரப்பகுதிகளில் இன்னும் அதிகமாக இருக்கிறது. கிராமப்புறங்களில் இறந்தவர்களை தவிர மற்ற நீக்கப்பட்ட வாக்காளர்கள் சரிபார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. எங்களுடைய பிஎல்ஏ, பிஎல்ஏடு, பிஎல்சி இணைந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திற்கும் சென்று அங்குள்ள வாக்காளர் பட்டியலை பத்து நாட்களுக்குள் சரிபார்த்து விடுவார்கள். அதற்கு பிறகு இது குறித்து நாங்கள் கருத்து தெரிவிக்கின்றோம் என்று தெரிவித்தார். அதன்படி மேலும் இந்த பாஜக அதிமுக பற்றி கேள்வி கேட்டதுக்கு பாஜக அதிமுக ஆகியோர் எதுவாக இருந்தாலும் சரி என்றுதான் கூறுவார்கள் இருக்கிறார். அதுபோல விஜய் தீய சக்தி என்று சொல்லியிருக்கிறார் என்று கேட்டதற்கு அதற்கு அமைச்சர் அவர்கள் நாங்கள் தீய சக்தி இல்லை, தூய சக்தி உள்ளிட்ட எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், எங்களிடம் இருப்பது மக்கள் சக்தி என்று தெரிவித்துள்ளார். விஜய்க்கு மக்கள் சக்தியை பற்றி தெரியாது. சினிமா வசனமாக தீய சக்தியை தூய சக்தி என்று கூறுகிறார். மக்கள் சக்தி எங்களிடம்தான் இருக்கிறது. விஜய்க்கு சிலப்பதிகாரமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. எழுதி கொடுத்தவர்களுக்கு தான் தெரியும். பெரியாரை கொள்கை தலைவராக விஜய் ஏற்றுக்கொண்ட போது திராவிடத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார் என்றுதான் அர்த்தம். பாஜகவின் சீட்டிகமாக இருக்கக்கூடிய விஜய் அதை மறுக்கலாம். ஒன்றை மட்டும் உண்மை, அவரை பொறுத்தவரை எந்த காலத்திலும் அது நினைப்பது நடக்காது. ஆறு மாதம் நடித்துவிட்டு முதலமைச்சராவது எல்லாம் சினிமாவில் தான் நடக்கும். அரசியல் உண்மையில் நடக்காது. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தார். திண்டுக்கல் இடைத்தேர்தல் வெற்றி பெற்ற உடன் தான் அவர் கட்சி உறுதியானது. அதே போல விக்கிரவாண்டி உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் விஜய் நின்று அவர் பலத்தை காட்டி இருந்தால் மட்டுமே என்று பேசுவதற்கு யோக்கியதை இருக்கும். ஆனால் விஜய் அந்த தேர்தல் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார். தேர்தலை கண்டுகொள்ளவில்லை. எம்ஜிஆரையும் விஜயையும் ஒப்பிட முடியாது. விஜய் எந்த காலத்திலும் எம்ஜிஆர் ஆக முடியாது. சினிமா பாணியில் விஜய் பேசி வருகிறார். விஜய் நூறு பேரை சினிமாவில் அடிப்பார். அதே போல் தான் தரம் தாழ்ந்து பேசுகிறார். அவரை போல நாங்கள் இல்லை. பாஜகவின் சிடியும் தான் விஜய். அதுபோல எடப்பாடி பழனிசாமி பற்றி கேட்டதற்கு அதற்கு அமைச்சர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி மட்டும்தான் நம்பியிருக்கிறார். அப்படி இருக்கிறையில் அவருக்கு கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்ல தகுதியே கிடையாது. கொள்கையை விட்டுவிட்டு தான் பாஜகவின் அடிமையாக அவர் இருக்கிறார். அதிமுக கட்சிக்காரர்கள் பாவம், அவர்கள் துடிக்கிறார்கள். திமுகவை மறைமுகமாக ஆதரித்தால்தான் தமிழ்நாடு தலைநிமிர்ந்து நிற்கும். தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இன்னும் பலம் கிடைக்கும் என்ற எண்ணம் அதிமுக அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிறது என்று தெரிவித்தார். இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில்.